அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்மளுடைய சேனலில் பார்க்கக்கூடிய பதிவானது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பதிவு. இன்னைக்கு நம்ம எதை பற்றி பார்க்க இருக்கோம் அப்படின்னா, இந்த மிதுன ராசி நேயர்களுக்கான சுக்கிர பெயர்ச்சி பலன்களானது எப்படி அமைந்திருக்கிறது, இந்த ஜூலை பதினொன்றாம் தேதி அன்று சுக்கிர பெயர்ச்சியானது வந்து பார்த்திங்கன்னா ஏற்படுகிறது. இதனுடைய தாக்கங்களானது மிதுன ராசி நேயர்களுடைய வாழ்க்கையில் முன்னேற்றங்களானது காணப்படுமா, இல்லை ஏதாவது பின்னடைவுகளை இவர்கள் சந்திப்பார்களா, அவர்கள் தொழில் ரீதியாக அவர்களுடைய வியாபாரங்கள் முதற்கொண்டு எந்த மாதிரியான ஒரு சூழலில் வந்து அமையப்பெறும், இது போன்ற பல விஷயங்களை பற்றி தான் நம்ம இன்னைக்கு பார்க்க இருக்கோம். பதிவை தொடர்ந்து பாருங்கள். இந்த வீடியோவை பார்க்குறவங்க மிதுனராசி நேயர்களாக இருந்தீங்க அப்படின்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துடுங்க. அதே போல் உங்களுக்கு கிருஷ்ண பகவானை பிடிக்கும் அப்படின்னா கிருஷ்ண பகவானை போற்றி அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் வந்து பதிவிடுங்க. அப்படி செய்யும் பொழுது உங்களுக்கு இருக்கக்கூடிய கஷ்டங்களையும் பிரச்சனைகளையும் மனதார நினைத்து கொண்டு இந்த ஒரு விஷயத்தை செய்துக்கோங்க. பார்க்கறதுக்கு முன்னாடி நம்மளுடைய சேனலை இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் நீங்கள் விசிட் பண்ணுறீங்க அப்படிங்கும் பொழுது நம்மளுடைய சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாத இருந்தால் முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. அப்படியே கூட இருக்க இந்த பெல் ஐக்கானையும் வந்து கிளிக் பண்ணிவிடுங்க. அப்பொழுது தான் நம்மளுடைய சேனலில் கொடுக்கக்கூடிய அனைத்து தகவலுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். அதையும் நீங்கள் பார்த்து பயனடையலாம். ஆனால் திட சிந்தனைகளுடன் உங்களுடைய குறிக்கோளை நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா அடையலாம். செய்யக்கூடிய தொழிலில் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ஆர்வத்தோடு நீங்கள் ஈடுபட்டு உங்களுடைய நற்பெயரை நீங்கள் இப்பொழுது வாங்கி கொள்ளலாம். உங்களுக்கு கீழ் பணிபுரிபவர்களுக்கு தக்க உதவிகளை வந்து செய்து அவர்களை வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு உதவியாக வைத்து கொள்ளப் போகின்றீர்கள் அப்படின்னு தான் சொல்ல வேண்டும். அதே போல் சமூக நோக்குடன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய காரியங்களை நீங்கள் இப்பொழுது வந்து செய்வீர்கள். நீண்ட நாட்களாக துன்புறுத்தி வந்த உடல் உபாதைகளிலிருந்து நீங்கள் இப்பொழுது விடுபடுவீர். வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு இப்போது சீராக இருக்கும். செய்யக்கூடிய தொழிலில் வந்து பார்த்திங்கன்னா நன்றாக நடப்பதனால புதிய கடன்கள் வந்து வாங்க நேரிடும். அதே போல் சிலருக்கு வந்து பார்த்திங்கன்னா வேறு இடங்களுக்கு சென்று வசிக்கக்கூடிய நிலைமைகளானது இப்பொழுது ஏற்படுங்க. இந்த ஒரு காலகட்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் வேறு இடங்கள் செல்லலாமா அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா தாராளமாக வந்து பார்த்திங்கன்னா சென்று உங்களுடைய வசிப்பிடத்தை நீங்கள் தேடிக்கொள்ளலாம். அதே போல் பிறருடைய பொறாமைகளுக்கும் போட்டிகளுக்கும் நீங்கள் ஆளாக நேரிடும் என்பதனால கொஞ்சம் கவனங்கள் உங்களுக்கு தேவை. மேலுமே நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா கொடுத்திருந்த வழக்குகளில், அதாவது ஏற்கனவே பார்த்திங்கன்னா ஒரு சொத்து பிரச்சனையோ இல்லை வேறு ஏதாவது பிரச்சனைகள் இருந்திருக்கு அப்படிங்கும் பொழுது நீங்கள் அந்த விஷயமா வந்து பார்த்திங்கன்னா வழக்கு தொடுத்திருப்பீங்க. அந்த விஷயங்கள் உங்களுக்கு இப்போது சாதகமான தீர்ப்புகளானது ஏற்படும். மற்றபடி வெகு தூரத்தில் இருந்து வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு நல்ல செய்திகள் உங்களை தேடி வரும் அப்படின்னு வந்து சொல்லலாங்க. மேலுமே அவசியமான விஷயங்களுக்காக திடீரென்று பார்த்திங்கன்னா அவசர பயணங்களையும் இப்பொழுது நீங்கள் செய்ய நேரிடும். குடும்பத்தில் சாதகமான சூழ்நிலைகளானது நிலவுங்க. இதனால் உங்களுடைய தன்னம்பிக்கையும் வந்து அதிகரிக்க ஆரம்பிக்கும். உற்றார் உறவினர்களிடையே உங்களுடைய செல்வாக்கானது உயரும். உங்களுடைய பேச்சில் வந்து பார்த்திங்கன்னா பொறுமையும் நிதானங்களும் வந்து இருக்கும். நினைத்த எண்ணங்கள் வந்து பார்த்திங்கன்னா கச்சிதமாகவே இந்த செயல் வடிவங்கள் வந்து பெறும். கடினமான விஷயங்களிலுமே வந்து பார்த்திங்கன்னா தொலைநோக்கு பார்வையுடன் வந்து நீங்கள் செயல்படுவீர்கள். உங்களை பற்றி அவதூறு பேசுபவர்களை இனம் கண்டு வந்து பார்த்திங்கன்னா விலகுவீர்கள். உற்றார் உறவினர்கள் உங்களுடைய பேச்சுக்கு ஒத்துழைப்பு வந்து கொடுப்பாங்க.
சமுதாயத்தில் உங்களுடைய செல்வாக்கானது வந்து உயரும். குறைந்த அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா முதலீடு செய்து விருப்பமான வாகனங்களை நீங்கள் வாங்குவீர்கள். பெற்றோர்களுடைய வழியில ஏற்பட்ட மனஸ்தாபங்களானது இப்பொழுது நீங்கும். உங்களுடைய நேர்மையான போக்கை அனைவருமே வந்து பார்த்திங்கன்னா பாராட்டுவீர்கள். உங்களுடைய சூட்சும அறிவு வேலை செய்ய தொடங்க ஆரம்பிக்கும் அப்படின்னு தான் சொல்லணும். அதேபோல் எதிர்பாராத வகையில் சௌபாக்கியங்களானது தேடி வருங்க. உங்களுடைய கோரிக்கைகள் அனைத்துமே உடனுக்குடன் வந்து நிறைவேறும். வங்கியில இருந்து எதிர்பார்த்த கடன் உதவிகளானது இப்பொழுது உங்களுக்கு கிடைக்குங்க. ஆக கிடப்பில் போட்டிருந்த உங்களுடைய விண்ணப்பங்கள் அரசாங்கத்தால் சாதகமாக இப்பொழுது பரிசீலிக்கப்படும். இதனால உங்களுக்கு சலுகைகளானது வந்து கிடைக்கும். மனதிற்கினிய பயணங்களையும் இப்பொழுது நீங்கள் மேற்கொள்ளலாம். உத்தியோகஸ்தாரர்கள் அலுவலக வேலைகளை திட்டமிட்டு வந்து பார்த்திங்கன்னா முன்கூட்டியே எந்த ஒரு செயலுமே வந்து செய்யணுங்க. அதே போல் சில நேரங்களில் வந்து பார்த்திங்கன்னா இடையூறுகளை நீங்கள் வந்து சந்திக்க வாய்ப்புகள் இருக்குது. அதே சமயங்களில் பண வரவுகள் உங்களுக்கு தடைகள் வந்து வராது. அந்த பண வரவுகளானது உங்களுக்கு தாராளமாகவே வந்து பார்த்திங்கன்னா இருக்கும். எதிர்பார்த்த ஊதிய உயர்வுகள் சரியான நேரத்தில் வந்து உங்களுக்கு சேரும் அப்படின்னு தான் சொல்ல வேண்டும். ஆனாலுமே மேலதிகாரிகளினுடைய ஆதரவு உங்களுக்கு குறைய ஆரம்பிக்கும். அதனை நீங்கள் கண்ணார வந்து பார்த்திங்கன்னா உணர்வீர்கள். வியாபாரிகள் விற்பனை பிரதிநிதிகளால் வந்து பார்த்திங்கன்னா வியாபாரத்தை வந்து பெருக்குவாங்க. உங்கள் விஷயங்கள் நன்றாகவே வந்து நடக்கும். கடன்களை வந்து பெற்று கடையை நீங்கள் சீரமைப்பீர்கள். புதிய சந்தைகளில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய பொருட்களானது இப்பொழுது விற்பனையாகுங்க. அரசியல்வாதிகள் வெற்றிகளை வந்து பெறுவதில் சிரமங்களானது வந்து ஏற்படும். ஆகவே உங்களுடைய திட்டங்களை பொறுமையாக வந்து செயல்படுத்த வேண்டும். அதே நேரங்களில் தொண்டர்களினுடைய ஆதரவுகளானது நன்றாக இருக்குங்க. சில சமயங்களில் உங்களுடைய கருத்துக்கள் வந்து பார்த்திங்கன்னா தவறாக வந்து புரிந்து கொள்ளப்படலாம். எனவே யாரிடமும் வந்து பார்த்திங்கன்னா மனம் திறந்து பேச வேண்டாம். கலைத்துறையினர் வெற்றி மேல் வந்து பார்த்திங்கன்னா வெற்றி காண்பார்கள். புதிய ஒப்பந்தங்களை செய்து நல்ல வருமானத்தையும் வந்து இப்பொழுது காணலாம். சக கலைஞர்களால் பாராட்டப்படுவீர்கள். ரசிகர்களினுடைய விருப்பத்தை வந்து பூர்த்தி செய்வதில் கவனத்தையும் வந்து செலுத்துவீர். பார்த்தீங்கன்னா இப்போது கணவரிடம் ஒற்றுமையானது அதிகரிக்க ஆரம்பிக்கும் அப்படின்னு தான் சொல்ல வேண்டும். பணவரவுகள் சீராக இருக்கும். அதே சமயங்களில் வந்து பார்த்திங்கன்னா சின்ன சின்ன ஒரு பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்புகள் இருக்குது. சூடான வார்த்தைகளை பேச வேண்டாம். இப்போது வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் ரொம்ப சாந்தமான ஒரு பேச்சை நீங்கள் கடைபிடிக்க வேண்டும். அதே போல் வந்து பார்த்திங்கன்னா மாணவ மணிகளினுடைய படிப்பில் முன்னேற்றங்களை வந்து காணலாம். விளையாட்டுகளிலே வந்து பார்த்திங்கன்னா ஈடுபட்டு உடல் ஆரோக்கியத்தை வந்து வளர்த்து கொள்வார்கள். அதே நேரம் பெற்றோரினுடைய ஆதரவானது இவர்களுக்கு குறையும். பார்த்திங்கன்னா இந்த மிதுன ராசியில் இருக்கக்கூடிய மிருகசீரிஷ நட்சத்திரக்காரங்கங்க இவங்க வந்து பார்த்திங்கன்னா இந்த ஒரு காலகட்டத்தில் இந்த ஒரு பயிற்சி, அதாவது சுக்கிர பயிற்சியின் மூலமாக உங்களுக்கு லாபங்கள் வந்து அதிகரிக்க செய்யும். பணியாட்களினுடைய ஒத்துழைப்பானது உங்களுக்கு கிடைக்க ஆரம்பிக்குங்க. சுக்கிரனுடைய சஞ்சாரங்கள் இலக்கிய துறைகளில் வந்து பார்த்திங்கன்னா உள்ளவர்களுக்கு ஒரு புகழ் வந்து ஏற்படுத்தி கொடுக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம். பங்குதாரர்கள் மூலமாக சில தொந்தரவுகள் வந்து பார்த்திங்கன்னா இப்பொழுது நேரிடலாம். விற்பனை தொழில் செய்வோருக்கு லாபங்களானது அதிகரிக்கும். தங்களுடைய தொழிலை விரிவுபடுத்திக் கொள்வீர்கள். உத்தியோகஸ்தர்கள் புதிய உத்திகளை வந்து கையாண்டு தொழிலில் முன்னேற்றங்களை வந்து அடைவீர்கள். உறவினர்கள் மூலமாக உதவிகள் கிடைக்கப் பெறுவீர்கள். உதவிகளின் மூலமாக வெற்றியும் வந்து காண்பீர். பார்த்தீங்கன்னா திருவாதிரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு இந்த காலகட்டங்களானது நல்ல முன்னேற்றங்களானது உங்களுக்கு கிடைக்கும். அதே போல் தாங்கள் மேன்மை அடைந்திட புதிய வாய்ப்புகளும் வந்து சேரும் அப்படின்னே சொல்லலாம். வெளிநாடு வாய்ப்புகள் இப்பொழுது உங்களுக்கு வரலாங்க. பூமி சம்பந்தமான துறைகளில் இருப்பவர்களுக்கு வாய்ப்புகள் வந்து பார்த்திங்கன்னா குவியும். வீண் அலைச்சல்கள் வந்து பார்த்திங்கன்னா ஏற்படலாங்க. வாழ்க்கையில் முன்னேற்றங்களானது காணப்படும். கிடைத்த வாய்ப்பையுமே நீங்கள் வந்து தவற விடாமல் சாதகமாக வந்து பார்த்திங்கன்னா இப்பொழுது பயன்படுத்தி கொள்ள வேண்டும். அதே போல் வந்து பார்த்திங்கன்னா எதிலுமே வந்து பார்த்திங்கன்னா சாதகமான ஒரு பலன்கள் உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம். பயணங்கள் செல்லவும் வந்து வாய்ப்புகள் இருக்குது. மன திருப்தியுடன் நீங்கள் செயலாற்றுவீர். அதே போல் புத்தி சாதுரியங்கள் மூலமாக காரிய வெற்றிகளானது உங்களுக்கு ஏற்படுங்க. கொடுத்த வாக்கை வந்து பார்த்திங்கன்னா நிறைவேற்றுவதன் மூலமாக மற்றவர்களிடம் மதிப்புகளானது உங்களுக்கு கூடும். பார்த்திங்கன்னா புனர்பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு இந்த ஒரு காலகட்டத்தில் பாராட்டும் உங்களுக்கு கிடைக்கும். மனக்கவலைகளானது ஏற்படுங்க. உடல் சோர்வுகளானது உண்டாகும். ஆன்மீக நாட்டமும் மன தைரியங்களும் உங்களுக்கு உற்சாகத்தை வந்து ஏற்படுத்தும். தொழில் வியாபாரங்கள் முன்னேற்றங்களுக்கான புதிய திட்டங்களை நீங்கள் தீட்டுவீர்கள். புதிய ஆர்டர்கள் கிடைக்கக்கூடிய சூழ்நிலைகளானது இப்பொழுது உங்களுக்கு காணப்படும். இருப்பவர்கள் உற்சாகமாக வந்து செயல்பட்டு வேலைகளை உடனுக்குடன் வந்து செய்து முடிப்பார்கள். புதிய பதவி அல்லது பொறுப்புகளானது வந்து கிடைக்கும். சாதகமாக நீங்கள் பயன்படுத்தி முன்னேறுவீர்கள். கணவன் மனைவிக்கிடையே நெருக்கங்களானது அதிகரிக்குங்க. குடும்பத்துடன் விருந்து கேளிக்கை நிகழ்ச்சிகளில் வந்து பார்த்திங்கன்னா கலந்து கொள்ளக்கூடிய சூழ்நிலைகளானது வந்து உங்களுக்கு வரும். குழந்தைகள் உற்சாகமாகவே வந்து காணப்படுவர். குடும்பத்தில் வந்து பார்த்திங்கன்னா சாதகமான சூழ்நிலைகளானது நிலவ ஆரம்பிக்கும். இதனால் உங்களுடைய தன்னம்பிக்கையானது அதிகரிக்கும். உற்றார் உறவினர்களிடையே உங்களுடைய செல்வாக்கானது இப்பொழுது உயர்ந்து காணப்படுங்க. உங்களுடைய பேச்சிலுமே வந்து பார்த்திங்கன்னா பொறுமையும் நிதானங்களும் வந்து இருக்கும். நினைத்த எண்ணங்களுமே வந்து பார்த்திங்கன்னா இப்பொழுது கச்சிதமாக வந்து செயல் வடிவங்கள் பெறும். நேர்மையான போக்கை அனைவருமே வந்து பார்த்திங்கன்னா பாராட்டுவார்கள். உங்களுடைய சூட்சும அறிவு வேலைகள் செய்ய தொடங்கும். எதிர்பாராத வகையில் சௌபாக்கியங்கள் தேடி வரும். உங்களுடைய கோரிக்கைகள் அனைத்துமே வந்து பார்த்திங்கன்னா உடனுக்குடன் நிறைவேறும். வங்கியில் இருந்து எதிர்பார்த்த கடன் உதவிகளானது இப்பொழுது உங்களுக்கு வந்து கிடைக்கலாம். நெடுநாட்களாக கிடப்பில் போட்டிருந்த உங்களுடைய விண்ணப்பங்கள் இப்பொழுது அரசாங்கத்தால் சாதகமாக வந்து பார்த்திங்கன்னா பரிசீலிக்கப்படும். இதனால் சலுகைகளானது முழுமையாகவே உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னே வந்து சொல்லலாம். அதே போல் உங்களுடைய மனதிற்கு இனிய பயணங்களையும் இப்பொழுது நீங்கள் மேற்கொள்வீர். சுக்கிர பெயர்ச்சியினுடைய காலகட்டத்தில் வியாபாரிகள் விற்பனை பிரதிநிதிகளால் வியாபாரத்தை வந்து பெருக்க ஆரம்பிக்கலாம். அதே போல் எந்த ஒரு விஷயமே வந்து பார்த்திங்கன்னா கொடுக்கல் வாங்கல் விஷயங்களாக இருக்கட்டும், இல்லை வேறு ஏதாவது விஷயங்களாக இருக்கட்டும், நன்றாகவே வந்து பார்த்திங்கன்னா இப்பொழுது அது நடக்கும். கடன்களை பெற்று கடையை வந்து நீங்கள் சீரமைப்பீர். புதிய சந்தைகளில் உங்களுடைய பொருட்களானது இப்பொழுது விற்பனையாகும். பரிகாரமாக புதன்கிழமை தோறுமே அருகில் இருக்கக்கூடிய பெருமாள் கோயிலுக்கு சென்று ஆறு முறை வந்து பார்த்திங்கன்னா வலம் வர வேண்டும். குடும்பத்தில் மகிழ்ச்சியும் வந்து அதிகரிக்கும். தாய் தந்தையாரினுடைய உடல் நலமானது சிறக்கும். இந்த தகவலை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? உங்களுடைய கருத்துக்கள் என்னங்கிறத நோட்டிஃபிகேஷனில் போடுங்க. மேலும் இந்த தகவல் உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது போன்ற புதிய சுவாரஸ்யமான புதிய தகவலை தெரிந்து கொள்வதற்கு நம்மளுடைய சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாத இருந்தால் முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. Thank you.